பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. செக்கரியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, இறை வார்த்தை பதினேழு. ஒருவருக்கு எதிராக மற்றொருவர் தீமை செய்ய மனதாலும் நினைக்க வேண்டாம். பொய்யாணை இடுவதை விரும்பாதீர்கள், ஏனெனில் இவற்றையெல்லாம் நான் வெறுக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அதிகாலையிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் எங்கள் அன்பு தகப்பனாய் இருக்கக்கூடிய உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய எங்களை நீர் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்து ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. உமது உயிருள்ள வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உமது வார்த்தைகளின் வழியாக நீர் எங்களை வழி நடத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த உலகத்தில் நாங்கள் ஒரு ஆசி மொழியாக இருக்க வேண்டும், யாருக்கும் பயப்படக்கூடாது, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டுமே பயப்பட வேண்டும் என்றும் உமது வார்த்தைகளின் வழியாக அனுதினமும் நீர் எங்களோடு பேசிக்கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆயிரக்கணக்கான மக்களை இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக நீர் ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி. அவர்களுடைய விண்ணப்பங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கேன்சர் நோயுள்ள பிள்ளைகளை தொட்டு குணமாக்கி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. நோயாளிகளுக்காக ஜெபிக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய கூக்குரலை கேட்டு யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு உம்மை நம்பியிருந்து ஜெபிக்கிறார்களோ அவர்களை ஆசீர்வதிப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கத்தின் தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, இந்த நாளிலே உம்மை வழிபடவும் உம்மை தேடவும் உம்மை நாடவும் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்மை நாடுகின்றோம், தேடுகின்றோம், உம்மோடு பேசுகின்றோம். சில நேரங்களில் உமது குரலை கேட்க முடிவது இல்லை, சில நேரங்களில் உம்மோடு பேச முடிவது இல்லை. ஏனென்றால் எங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த பாவ பழக்க வழக்கங்களும் சிந்தைகளும் உங்களுக்கும் எங்களுக்கும் இடையே ஆண்டவரே ஒரு பெரிய பிளவாக இருக்கின்றது. ஆம் தகப்பனே, அந்த பிளவை சரி செய்வதற்காகவே கல்வாரியில் சிலுவையை சுமந்து கொண்டு உமது சரீரத்தில் உள்ள ரத்தம் எல்லாவற்றையும் சிந்தி எங்களை மீட்டு ரட்சித்து இருக்கின்றீரே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். இந்த நாளிலே ஆண்டவரே, நாங்கள் அநேக முறை பொய் சத்தியம் செய்திருக்கின்றோம், பொய் ஆணை இட்டிருக்கின்றோம். எலியா எலி நாங்கள் மற்றவர்களை ஏமாற்றி இருக்கின்றோம், மற்றவருடைய வாழ்க்கையிலே விளையாண்டு இருக்கின்றோம், மற்றவர்களை காட்டி கொடுத்திருக்கின்றோம், துரோகம் செய்திருக்கின்றோம், நம்பிக்கை துரோகம் செய்திருக்கின்றோம், கெட்ட வார்த்தை போட்டு இருக்கின்றோம், கேவலமாக பேசி இருக்கின்றோம், மற்றவர்களை மதிக்காதபடி, பெரியவர்களை மதிக்காதபடி, தாய் தகப்பனை மதிக்காதபடி, நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவள் என்றும் அலைந்து திரிந்த நாட்களும் உண்டு தகப்பனே. இந்த நேரத்திலே ஆண்டவரே, சொல்லினாலும் பாவம் செய்திருக்கின்றோம், சிந்தனையினால் பாவம் செய்ய செய்திருக்கின்றோம், நடத்தையினால் பாவம் செய்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு உமது திரு சமூகத்தில் நின்று ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உமது கல்வாரி சிலுவையில் இருந்து வழிந்தோடி அந்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, நாங்கள் தொடப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் எங்களை தொடும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருப்போம். படைகளின் ஆண்டவரே, நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் பொழுது நாங்கள் பரிசுத்தம் அடைந்து என் ஆண்டவருடைய மகனாக மகளாக உருமாறுகின்றோம். இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, நீர் ஆள் பார்த்து செய்ய செயல்படக்கூடிய தெய்வம் இல்லை. உளையான சேற்றிலிருந்து எங்களை தூக்கி எடுக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். உமது ஆற்றல் வெளிப்படுவதாக. இந்த நாளிலும் கூட இந்த நேரத்திலும் கூட பிரிந்து போன குடும்பங்களுக்காக செபிக்கின்றோம். யார் யாரெல்லாம் விவாகரத்துக்காக ஆண்டவரே கோர்ட்டிலே தங்களுடைய குடும்பம் பிரிந்துவிட வேண்டும் என்று சொல்லி, இவனோடு வாழ முடியாது, இவளோடு வாழ முடியாது, இந்த பிள்ளைகளோடு வாழ முடியாது என்று சொல்லி பிரிவினைக்கு காரணமாய் இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே மலாக்கி இரண்டாவது அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தையிலே, மன முறிவை நான் வெறுக்கிறேன் என்கிறார் இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவர். மன முறிவு செய்கிறவன் வன்முறையை மேலாடை கொண்டு மறைக்கிறான் என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆகையால் எச்சரிக்கையாயிருங்கள், நம்பிக்கை துரோகம் செய்யாதீர்கள் என்கின்ற வார்த்தையை நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, திருமணம் முடிந்த சில நாட்களிலே ஆண்டவரே மன முறிவுக்காக காத்திருக்கக்கூடிய அநேக இளைஞர்களும் உண்டு, இளம் பெண்களும் உண்டு. அதே போல் பிரிந்த குடும்பங்களில் கூட உபச்சார பழக்க வழக்கங்கள் உண்டு. என்னுடைய கணவன் இல்லை என்னோடு, எனவே மனம் போன வாழ்க்கையில் நான் வாழ்வேன். என்னுடைய பிள்ளைகளும் மனைவியும் என்னோடு கூட இல்லை, எனவே மனம் போன வாழ்க்கையில் நான் வாழ்வேன் என்று சொல்லி தன்னுடைய உடலை கரைப்படுத்தி ஆத்துமாவை கரைப்படுத்தி உபச்சாரத்திற்கு அடிமையாய் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் மன்னிப்பீராக. ஆண்டவரே, இந்த நாளிலே யார் யாரெல்லாம் நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் மற்றவர்களை வெறுத்து அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களும் தொடப்பட வேண்டும். ஆண்டவரே, எச்சரிக்கையாய் இருக்கவும், எச்சரிக்கையாய் இருக்கக்கூடிய நேரத்திலே என் ஆண்டவருடைய அருளையும் இரக்கத்தையும் அவர்கள் அறிந்து புரிந்து கொள்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மாறாத தெய்வமாய் இருக்கின்றீர். தேடி வரக்கூடிய பிள்ளைகளுக்கு மனம் இறங்கி அவர்களை ஆசீர்வதிக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கின் தகப்பனாக இருக்கின்றீர். இந்த நேரத்திலும் கூட அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய செயல்களையும் நடத்தைகளும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எடுக்கக்கூடிய முயற்சியை ஒப்புக் கொடுக்கின்றேன். மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, விழிப்பாய் இருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுள் எந்த நாளில் வருவார் என உங்களுக்கு தெரியாது என்று. ஆம் தகப்பனே, பாவத்தில் இருந்து வெளியிலே வந்து விழிப்போடு இருந்து என் ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவருக்கு ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அன்பு பிள்ளைகளாக ஒவ்வொருவரும் உருமாறிட வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, பெரியவரே, உன்னதரே, இந்த நாளிலே எங்களோடு கூட இருப்பீராக, எங்களை வழி நடத்திடுவீராக, எங்களை ஏற்றுக்கொள்வீராக, உமது மகனாக மாறிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. விண்ணப்பங்கள் ஒவ்வொன்றையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பெயரினால் விண்ணப்பங்களை ஆசீர்வதிக்கின்றேன். யார் யாரெல்லாம் என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், அதிகாலையிலே என் ஆண்டவருடைய முகத்தை தரிசிப்பேன், என் ஆண்டவரோடு நான் இணைந்திருப்பேன், என் ஆண்டவரோடு பேசுவேன் என்கின்ற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தொடப்பட வேண்டும். அவர்களுக்கு மனதிலே இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் எடுத்து மாற்றி மன அமைதியை கொடுப்பீராக. ஆண்டவரே, கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டு வாழ்நாளை எண்ணிக்கொண்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, ஒரே ஒரு முறைதானே தவறு செய்தேன், ஏன் இந்த கொடுமையான நோய் எனக்கு வந்தது, நான் எப்படி இந்த உலகத்தில் வாழப் போகின்றேன், எனக்கு யார் இருக்கிறார்கள், என்னுடைய பிள்ளைகளை பார்ப்பது யார் என்று சொல்லி ஆண்டவரே மனத்தில் மனதில் ஏக்கத்தோடும் குமுறலோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். நீரே உடல் உறுப்புகளை உருவாக்கிய தெய்வம் ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியும் அப்பா. பிள்ளைகளை தொடும் அன்று ஆசீர்வதிக்க வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கின்றேன். மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அவர்களுக்கு கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதி எங்களுக்காக பரிந்து பேசும் ஜெபமாலை அன்னையே, ஞானத்தின் இருப்பிடமே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து விண்ணக வாழ்வை நோக்கி வழிநடத்துவாராக. ஆமீன்.